நீலகிரி மாவட்டத்திற்கு கனமழை முதல் மிக கனமழை வரை வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை தொடர்ந்து அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்புக் குழு நீலகிரி வந்தடைந்தனர். நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் கேரள எல்லையை ஒட்டியுள்ள கூடலூர், பந்தலூர், தேவாலா, நாடுகாணி உள்ளிட்ட இடங்கள் மற்றும் உதகை, குந்தா தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் கனமழை முதல் அதிகனமழை பெய்யும் என்பதால் நீலகிரி மாவட்டத்திற்கு நாளை முதல் ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்புக்குழு சார்பாக முப்பது பேர் கொண்ட மீட்பு வீரர்கள் உதகை வந்தடைந்தனர். இவர்கள் தற்பொழுது உதகையில் தங்கியுள்ளனர். மேலும் மீட்பு பணிகளுக்காக உபகரணங்களுடன் தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்பு குழுக்கள் முப்பது பேர் அடங்கிய குழுவாக கூடலூர் மற்றும் குந்தா பகுதிகளுக்கு தயார் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளனர்.
ஓகேங்களா? நான் team commander inspector Pradeep, fourth battalion என்டிஆர்எஃப்லேருந்து வந்திருக்கோம். நம்ம Akhilesh sir, commandant sir, senior commandant sir தலைமையில் நம்ம இங்கே ரெண்டு டீம் அனுப்பியிருக்காங்க. அதில் ஊட்டியில் ஒரு டீம் நம்ம நம்ம வந்திருக்கோம். இங்கே நம்ம நம்ம கூட ஒரு டிசி சார் வந்திருக்காரு, டெப்யூட்டி கமாண்டன்ட் சார் இருக்கார், சுதாகர் சார். அவங்க இன்னைக்கு இன்ன- இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே வந்துடுவார். அப்புறம் இங்கே நம்ம கலெக்டர் கலெக்டர் மேடம் அதை ரிக்வஸ்ட் பண்ணி இங்கே ஒரு டீம் வந்திருக்காங்க. என்னென்னா இப்போ மழை ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் லேண்ட்ஸ்லைடு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது லேண்ட்ஸ்லைடு ஏதாவது இருந்ததுன்னா பெட்டன்னு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்காக, சடன்லி ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு முப்பது பேர் உள்ள டீமு இங்கே வந்திருக்காங்க. அதான் இப்போ அதுக்கு இப்போ ஃப்ளட்டாக இருந்தாலும் லேண்ட்ஸ்லைடாக இருந்தாலும் ஃபுல் எக்யூப்மெண்ட்டோட தான் எக்யூப்ட் ஆகி தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இன்னும் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் ஓகே.